வெறும் ரெண்டே நிமிஷத்தில் உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத முடிகளை எல்லாம் சட்டுன்னு போக வைக்கிறதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு முடிகள் தேவையில்லாமல் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். முகத்தில் கூட தாடை பகுதியில் மீசையிலெல்லாம் நிறைய முடிகள் பெண்களுக்கு வளர்ந்துட்டுருக்கும். அது எல்லாம் நம்ம நீக்கிறதுக்காக ஷேவிங் பண்ணுவோம், அல்லது நம்ம பியூட்டி பார்லர் போயிட்டு அடிக்கடி அதுக்காகவே ஏதாவது முயற்சிகள் பண்ணிகிட்டே இருப்போம். நம்முடைய கச்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில் கூட முடி இருந்ததுன்னா நமக்கு வியர்வை வரும்போது அதிகமான நாற்றத்தை கொடுக்குங்க. இதே போல் நல்லா க்ளீனாக வைக்கிறதுக்கு இது ஒன்று மட்டும் போதும். கையில், காலில், முகத்தில் இருக்கக்கூடிய தாடை பகுதி, மீசை பகுதி, இப்படி எந்த இடத்துல முடி இருந்தாலும் நம்ம இதை வச்சு போக்கிடலாம். இதுக்காக நம்ம ஒரு வெங்காயம் மட்டும் எடுத்தால் போதுங்க. நான் இன்றைக்கி ஒரே ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக சின்ன வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா ஒரு பத்து வெங்காயம் வரைக்கும் யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். பெரிய வெங்காயம் எடுத்திங்கன்னா ஒரே ஒரு வெங்காயம் இருந்தால் போதும். இப்போ இந்த வெங்காயத்தை மேலே இருக்கக்கூடிய தோலை மட்டும் நம்ம எடுத்துடலாம். தோலை எடுத்துகிட்டு வெங்காயத்தை ஒரு முறை கழுவி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம ஒரு சீவல் எடுத்துக்கலாங்க. நம்ம காய் சீவறதுக்கு வச்சுருப்போம் இல்லையா சீவல், இந்த சீவல் வச்சு இதே போல் நம்ம சீவி எடுத்துக்கலாம். இப்படி நம்ம சீவி எடுக்கும்போது வெங்காயத்தில் இருக்கக்கூடிய அந்த சாறும் வேஸ்ட் ஆகாது. அதே சமயத்தில் வெங்காயமும் நல்லா சூப்பராக சீவி கிடச்சிடும். இப்போது நான் ஒரு வெங்காயம் எடுத்திருந்தேன், அதில் முக்கால்வாசி அளவுக்கு மட்டும் சீவி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் நம்ம அப்படியே போட்டு வச்சுக்கலாம். இந்த வெங்காயத்தில் இருக்கக்கூடிய சாறு நமக்கு அப்படியே இருக்கும். இப்போ நம்ம இந்த பாத்திரத்தில் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அடிக்கடி ஷேவிங் பண்ணிட்டு இருந்தால் கூட முகத்தில் தாடை பகுதியில் நல்ல கெட்டியான முடிகள் நிறைய பேருக்கு வந்துகிட்டே இருக்கும். பார்க்குறதுக்கே அது வந்து தனியாக தெரியும். இதை நம்ம செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடமும் நல்லா க்ளீனாக இருக்கும், நல்லா பிரைட்டாக இருக்குங்க. வெங்காயத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு கை வச்சு ஒரு முறை பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம வச்சுருக்கக்கூடிய அந்த வெங்காய சாறு இருக்கு இல்லைங்களா, அது எல்லாத்தையும் இந்த வடிகட்டியில் ஊற்றிட்டு இதே போல் நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாங்க. மிக்ஸி ஜாரில் போட்டு கூட சாறு எடுத்துக்கலாம். ஆனால் கொஞ்சம் தான் நமக்கு வெங்காயம் தேவைப்படுது. இதே போல் நம்ம சீவி எடுக்கும்போது ரொம்ப வெங்காயம் வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். இப்போ நம்ம சாறு ஒரு சைடு அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். அடுப்பில் ஒரு சின்ன பாத்திரம் ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. இதில் அரைக்கப்பளவு தண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே மூணு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் சீனியும் சேர்த்துக்கலாம். இப்போ நாட்டு சர்க்கரையை ஒரு முறை நல்லா கரைய வைக்கணும். இந்த தண்ணி சூடாக தான் வச்சுருக்கிறோம். தண்ணி சூடாகும்போது நாட்டு சர்க்கரையும் நல்லா கரைஞ்சி வந்துடும். இப்போ ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கக்கூடிய வெங்காயச்சாறு இருக்கு இல்லைங்களா, அது எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருந்தோம். இந்த பாத்திரத்தை எடுத்து வச்சுருக்கக்கூடிய எல்லா சாறும் நாம் இப்போ ஊற்றவே கூடாதுங்க. இதில் இருக்கக்கூடிய சாறில் மூணுலேருந்து நாலு ஸ்பூன் மட்டும் நம்ம ஊற்றினாவே போதும். மிச்சம் இருக்கக்கூடிய அந்த சாறு எல்லாம் நம்ம தனியாக அப்படியே எடுத்து வச்சுக்கணும். அதுவும் நமக்கு யூஸ் ஆகும். அது எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த தண்ணி நல்லா கொதிக்க வைக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த தண்ணி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். ஒரு அரை நிமிஷம் நல்லா கொதிக்க வைக்கும்போதே தண்ணி கொஞ்சம் வற்ற ஆரம்பிக்கும்.
இப்போ நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா இது கூட நம்ம முக்கியமான இன்னொரு பொருள் சேர்த்துக்க போகிறோம். அது என்னென்னா மஞ்சள் தூள் தாங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறோம். மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறதால திரும்ப திரும்ப நமக்கு முடி வளராமல் இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து மஞ்சள் தூளை சேர்த்துக்கிறோம். இப்போது எலுமிச்சை பழத்தில் பாதி மட்டும் கட் பண்ணிட்டு வந்திருக்கிறேன். பெரிய எலுமிச்சை பழமாக இருந்தால் பாதி எலுமிச்சை பழம் போதுங்க. நீங்கள் சின்ன எலுமிச்சை பழம் எடுத்தீங்கன்னா ஒரு முழு எலுமிச்சை பழம் ஜூஸ் இதில் பிழிஞ்சு ஊற்ற வேண்டியிருக்கும். இப்போ பாதி எலுமிச்சை பழம் ஜூஸ் நம்ம அப்படியே இதில் பிழிஞ்சு ஊற்றிக்கலாம். இப்போ இந்த தண்ணியை ஒரு முறை நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். எலுமிச்சை பழ சாறு ஊற்றுனதுக்கு அப்புறமா தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டியாக ஆரம்பிச்சுடுங்க. இந்த தண்ணி நல்லா கொதித்து வரும்போது எப்படி இருக்கும்னு நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கிறேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதே போல் நல்லா கெட்டியாக வரணும் நமக்கு. இந்த மாதிரி ஒரு பதத்துக்கு வந்தால் தான் நமக்கு கையில் இருக்கக்கூடிய காலில் இருக்க முடியெல்லாம் நம்ம அகற்ற முடியும். இப்படியெல்லாம் செய்கிறதுக்கு டைம் இல்லைங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம முகத்தில் இருக்கக்கூடிய முடியை போக வைக்கணும் அப்படின்னா அதுக்கும் ஒரு ஈஸியான வழி இருக்குங்க. அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த மிக்ஸ் பார்த்திங்கன்னா நல்ல கருப்பாக வந்திருக்கு. நாம் இதில் நாட்டு சக்கரை சேர்த்துருக்கிறதால தான் இந்த அளவுக்கு கருப்பாக இருக்குது. நீங்கள் சீனி சேர்த்திங்கன்னா இந்த அளவுக்கு கருப்பாக வந்திருக்காது. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். ஏற்கனவே நம்ம வச்சுருக்கக்கூடிய அந்த வெங்காயச்சாறு இருக்கு இல்லைங்களா, அதை அப்படியே பவுலில் வச்சுருக்கிறோம். இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு கோல்கேட் சேர்த்துக்கலாம். கோல்கேட் இல்லை அப்படின்னா நீங்கள் பல்லு விளக்குறதுக்காக எந்த பேஸ்ட் பயன்படுத்துவீங்களோ அதில் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிறேங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த கோல்கேட் அவ்வளோ சீக்கிரம் மிக்ஸ் ஆகாது. அதனால் ஸ்பூன் வச்சு நல்லா தேய்ச்சி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது ரொம்ப தண்ணியாக இருக்குது. அதனால் அது கூடவே நான் மறுபடியும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம முகத்தில் இருக்கக்கூடிய முடிகளையும் போக வைக்கும். அதே மாதிரி தாடை பகுதியில் இருக்கக்கூடிய முடிகளையும் போக வைக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணியாக மிக்ஸ் பண்ணி வைக்காதீங்க, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இதே மாதிரி ஒரு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணுங்க. இப்போ நாம் இதை முகத்தில் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாங்க. முகத்தில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி முகத்தை நல்லா கழுவிக்கணும். முகத்தில் கொஞ்சம் கூட எண்ணெய் பசை இருக்கக்கூடாது. ஒரு டவலோ ஒரு துணியோ வச்சு முகத்தை நல்லா தொடச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா நல்லா காஞ்சு போனதுக்கப்புறமா நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த பேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த வெங்காயச்சாறு வச்சு நம்ம செஞ்சுருக்கக்கூடிய இந்த கடலை மாவு பேஸ்ட்டு அப்படியே எடுத்து நம்ம அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். இது ரொம்ப தண்ணியாக இருந்துச்சு அப்படின்னா முடி நமக்கு கரெக்டாக வராது. அதனால் கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரியே பார்த்துக்கோங்க. காயறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கும். அதனால் கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி வச்சோன்னா அந்த முடிகளெல்லாம் சீக்கிரமாக வந்துடும் நமக்கு. இது ரொம்ப ஈஸி தான். அந்த வெங்காயத்தில் சல்ஃபர் இருக்கிறதால அந்த முடி இருக்கக்கூடிய பகுதியிலேருந்து முடி சீக்கிரமாக வந்துடும். அதே சமயத்தில் திரும்ப நமக்கு முடி வளராமல் இருக்கும். கூடவே நம்ம மஞ்சள் தூளெல்லாம் சேர்த்துக்கிறதால திரும்ப திரும்ப நமக்கு முடி வளராமல் இருக்குங்க. இது நம்ம அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷமாவது அப்படியே விட்டு வச்சுக்கணும்.
முகத்தில் நமக்கு ரொம்ப கெட்டியான முடிகள் இருக்காது. இதுவே நம்முடைய கையில், காலில், நம்முடைய அக்குள் பகுதியில் இந்த இடத்துலலாம் நமக்கு கொஞ்சம் கெட்டியான முடிகள் இருக்கும். இதே போல் நல்ல கெட்டியான முடிகள் இருந்தால் கூட அதை கூட நம்ம போக வைக்க முடியுங்க. முதல்லையே நம்ம ஒன்று செஞ்சுருந்தோம் இல்லைங்களா, கருப்பு கலரில் ஒரு க்ரீம் மாதிரி ஒன்று செஞ்சுருந்தோம். ஒரு காட்டன் துணி ஒன்று எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் எடுத்து அரை ஸ்பூன் மட்டும் இதில் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க. இது நம்ம வைக்கும்போது கொஞ்சம் சூடாக இருக்கணும். ஆறி போயிடுச்சு அப்படின்னா அது திக்காக மா மாற ஆரம்பிச்சிடும். அதனால் கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே இந்த மாதிரி வச்சு விட்டுறணும். அதுக்கப்புறமா கையில் இதே போல் ஒட்டி வச்சுக்கலாம். இதே போல் காலில் முடி இருந்தாலும் நம்ம ஈஸியாக வர வைக்க முடியுங்க. இப்போ நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். காலில் ரொம்ப கெட்டியான முடிகள் இருந்தால் கூட நம்ம இதை வச்சு விட்டாவே போதும். இதை நாம் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டு வச்சிடணும். இப்போது காலில் இருக்கக்கூடிய முடிகளை எப்படி போக வைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். காலில் முடி எடுக்கிறதுக்காக நிறைய பேர் ஷேவிங் பண்ணுவாங்க. அடிக்கடி நம்ம ஷேவ் பண்ணாலும் கூட திரும்ப திரும்ப நமக்கு முடி வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ நம்ம வந்து இப்போ ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த வெல்லம் வச்சு காய்ச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதை நம்ம எடுத்துக்கலாம். ஒரு துணியில் இதே போல் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. அந்த துணியை அப்படியே இந்த காலில் எந்த இடத்துல முடி எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல இதே போல் வச்சு விட்டுக்கலாம். இதுவும் நம்ம ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டு வச்சுக்கணும். இது ரொம்ப வலிக்குமோ அப்படின்லாம் பயப்படவே தேவையில்லை. அப்படி எதுவுமே இல்லைங்க, ரொம்பலாம் வலிக்கவே செய்யாது. முதல்லையே நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணியிருந்தோம். இப்போ நான் அப்ளை பண்ணி ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. ஒரு காட்டன் துணியோ அல்லது ஒரு டிஷ்யூ பேப்பரையோ எடுத்துக்கோங்க. அந்த டிஷ்யூ பேப்பர் வச்சு இதே போல் நம்ம தொடச்செடுத்தாவே போதும். நம்முடைய மீசை முடிகள் இருக்கக்கூடிய பகுதி, தாடை பகுதியில் இருக்கக்கூடிய அந்த முடியெல்லாம் இதே போல் வந்துடும். இப்போ பாருங்கள், அந்த இடத்துல ஒரு முடி கூட இல்லை. நம்ம இதே போல் தேய்ச்சி எடுத்தால் போதும். உங்களுக்கு ஏற்கனவே நிறைய முடிகள் இருக்குது. நீங்கள் இது வரைக்கும் அந்த முடியை நீக்கிறதுக்கு எதுவுமே செஞ்சதே இல்லை அப்படின்னா ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது தொடர்ந்து ஒரு மூணு நாள் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணும்போது ஒரு பத்து பத்து நிமிஷம் வச்சுட்டு எடுத்துக்கோங்க. அல்லது ஏற்கனவே நீங்கள் முடியை நீக்கியிருக்கிறீங்க அப்படின்னா லைட்டாக தான் முடி இருக்கும். அப்படி இருந்ததுன்னா நீங்கள் ஃபஸ்ட் டைம் மட்டும் செஞ்சாவே போதும், முடி சூப்பராக அதுலேயே வந்துடும். இதே போல் காலில் முடி இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல நம்ம இதே போல் ஒட்டி வச்சுட்டு அதை லைட்டாக இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்தாவே போதும், அதுலேயே எல்லா முடியும் வந்துடும். இது ரொம்ப கருப்பாக இருக்கக்கூடிய காரணத்தால் அதில் வந்திருக்கக்கூடிய முடி அவ்வளோவா தெரியல. அடிக்கடி ஷேவ் பண்ணுறதுக்கு பதிலாக இதை நம்ம செஞ்சாவே போதும். கையில் இருக்க முடி, காலில் இருக்க முடி, தாடை பகுதியில் இருக்கக்கூடிய முடி, தேவையில்லாத முடிகள் எல்லாத்தையும் நம்ம எடுத்துடலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.